ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதிக்குள்ளே நிகழக்கூடிய பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது தனுசு ராசி நேயர்களே உங்களுடைய வாழ்க்கையிலையுமே பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்க. அதை பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு மாதமுமே கிரக பெயர்ச்சிகள் அப்படின்றது ஏற்படும். இதில் ஒவ்வொரு கிரகங்களுக்குன்னு தனித்துவமான தன்மைகளானது இருக்கும். அந்த தன்மைகளுக்கு ஏற்ப தான் அந்த கிரக நிலைகளானது செயல்படும். அதாவது மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே அதனுடைய தாக்கத்தை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வாங்க இப்போது தனுசு ராசி நேயர்களுக்கு என்னென்ன கிரகங்கள் மாற்றம் பெறப்போகுது அப்படின்றதையும், தொடர்ந்து அதன் மூலமாக நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன செய்யணும் செய்யக்கூடாது, மேலும் வேத ஜோதிடத்தின்படி இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்க செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றத பற்றியெல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான பலன்களை நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மனிதனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக நிச்சயமற்ற வாழ்க்கை அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலுமே கூட இந்த நிச்சயமற்ற வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வம் பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டையும் இருந்துட்டு தாங்க இருக்குது. இதை ஒருவரால் வந்து சொல்ல முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக யார் ஒருவராலையும் யூகித்து கூட பார்க்க முடியாது. அடுத்து உனக்கு இதுதான் நடக்க போகுது அப்படின்றத நம்மளால் சொல்லவே முடியாது. கிரகங்களினுடைய இயக்கத்தினுடைய அடிப்படையில் வேத ஜோதிடத்தினுடைய உதவியால் அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்களை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. அந்த வகையில் ஜோதிடத்தின் மீது யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கோ மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். முதல்ல நவ கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரியனை பற்றி பார்க்கலாம். இந்த சூரியன் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து இயங்கக்கூடிய ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடிய சக்தியை படைத்தக்கூடிய கிரகம். அந்த ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களே உங்களுக்கு பலம் பெற்று இருக்கிறாங்க. பலம் பெற்று பத்து மற்றும் பதினோராவது இடங்களில் சஞ்சரிக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் சுறுசுறுப்பாக தான் இருப்பீங்க. என்னதான் உங்களுக்கு காரியங்களில் இது வரைக்கும் தடைகளை நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலுமே கூட இப்போ உங்களுக்கு அந்த தடைகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ தடைகள் நீங்கி நீங்கள் வந்து சிறப்பாக வந்து வாழக்கூடிய நாட்கள். நினைத்த காரியங்கள் எல்லாமே நீங்கள் நினச்ச மாதிரியே வந்து வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. அரசியல் செல்வாக்கும் பார்த்தீங்கன்னா பெருக தான் ஆரம்பிக்குமே தவிர எந்த வகையிலுமே உங்களுக்கு பாதிப்பு கிடையாது.
சொல்லப்போனால் தந்தை மற்றும் மகன் இந்த ரெண்டு பேருக்கு இருக்க இருக்கக்கூடிய அந்த உறவு பார்த்தீங்கன்னா பலப்பட ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லைங்க, வழக்குகள் எதுவும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கூட அதுவும் வந்து வாபஸாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது. இந்த காலகட்டங்களில் இன்னுமே வந்து நிறைய மாற்றங்கள் தான் உங்களுக்கு வந்து ஏற்பட இருக்குது. அதாவது சூரியன் வந்து நல்ல பலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதிலும் குறிப்பாக பண தேவைகள் எல்லாமே வந்து பூர்த்தியாகும். ராசிக்கு மூணாவது இடத்துல ராகு பகவான் வந்து சஞ்சாரம் செய்துட்டு இருக்காரு. ஸோ இதனால் உங்களுக்கு தொழில் மூலமாக நல்ல லாபங்களை வந்து கொடுக்க இருக்கிறாருங்க. ஸோ ராகு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல இருந்து நல்ல பலன்களை தான் வந்து கொடுக்க இருக்காரு. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு உடல் ஆரோக்கியமானது பெருக ஆரம்பிக்கும். மருத்துவ செலவுகள்லாம் பார்த்து பார்த்து சலிச்சு போயிருக்கக்கூடியவங்க அந்த செலவுகளை எல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய நாட்களை நீங்கள் நெருங்கிட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த விரைய செலவு எல்லாமே இப்போ கட்டுப்பாட்டுக்குள்ளே வரப்போகுது. ஆரோக்கியம் நல்லாவே இருக்க போகுதுங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க. இது வரைக்கும் என்னதான் மருந்து மாத்திரைகள் நீங்கள் எடுத்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துமே கூட உங்களால் வந்து சரியாக முடியலை அப்படின்னா கூட இந்த டைமில் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக மாற்று மருத்துவ முறையாவது நீங்கள் தேர்ந்தெடுத்து அதுலேயாவது நீங்கள் ரெக்கவர் ஆகுவீங்க. இது வரைக்கும் தெரியாமல் இருக்கக்கூடிய பல விஷயங்கள் இப்போ நீங்கள் தெரிஞ்சிக்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக உங்களுக்கு இது வரைக்கும் சொத்து சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இருந்துகிட்டு இருக்குது, பூர்வீக சொத்து பிரச்சனைகள்லாம் இருக்குது, விற்க முடியாத சூழ்நிலைகள்லாம் இருந்துகிட்டு இருக்குது அப்படின்னா கூட இப்போ எல்லாமே கிளியர் ஆகுங்க. கண்டிப்பாக உங்களால் சொத்துக்களை விற்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த சொத்து பிரச்சனை எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரம். விற்காத சொத்துக்களை கூட நீங்கள் விற்க முடியும். பழசை விற்றுட்டு நீங்கள் புதுசாக சொத்து வாங்குறதுக்கான அமைப்பும் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதத்தினுடைய இறுதி நாட்கள் இருபத்தி நாலாம் தேதி வரைக்குமே புதன் சூரியனோடு இணைந்து தான் வந்து இருக்க போகிறாரு. ஸோ புதனும் சூரியனும் இணையும் பொழுது புத ஆதித்ய யோகத்தோடு வந்து செயல்படுவாங்க. புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான யோகம். யோகங்களில் ரொம்ப நல்ல யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டைமில் புத்தி சாதுரியம் உங்களுக்கு நல்லாவே செயல்பட ஆரம்பிச்சிடும். ஸோ எதை செய்கிறதா இருந்தாலுமே நல்லா யோசித்து செய்வீங்க. எதையுமே வந்து சாதித்தும் வந்து காட்டுவீங்க. உங்களால் முடியாதது அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. ஸோ உங்ககிட்ட இவ்வளவு திறமைகள் இருக்கா அப்படின்றதே இப்போ தான் எல்லாரும் வந்து புரிஞ்சுப்பாங்க. சாணக்கிய தந்திரமும் உங்களுடைய அறிவு திறமையும் ஒன்று சேர்ந்து செயல்படக்கூடிய ஒரு மாதம். இப்படி நீங்கள் மட்டும் நல்லா செயல்பட்டுட்டீங்க அப்படின்னா போதும். கண்டிப்பாக நீங்கள் என்ன வேலை செய்துட்டு இருந்தாலும் சரி, கூட்டு தொழில் செய்துட்டு இருந்தாலும் சரி, தனித்துவமாக இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களால் சூப்பராக கொண்டு வர முடியும். அதிக லாபத்தை தான் நீங்கள் வந்து பார்க்க ஆரம்பிக்க போகிறீங்க. கேது பகவான் வேற ஒன்பதாவது இடத்துல தான் இருக்கிறாருங்க. ஸோ ஒம்போதுல கேது இருக்கிறதுனால வியாபார விஷயமா தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வெளியூர் பயணங்கள் போகிற மாதிரி இருக்கும். இந்த பயணங்களால் உங்களுக்கு கண்டிப்பாக அலைச்சல் இருக்குது. அதனால் டயர்ட்னஸ் ஆயிடுவீங்க. மேலும் உங்களுக்கு இந்த பயணத்தின் மூலமாக ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா நல்ல ஒரு மனிதரை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். புதுவிதமான மனிதர்களுடைய சந்திப்பு கிடைக்கும். அவங்களுடைய அனுபவத்தை நீங்கள் வந்து வாங்கிக்க முடியும்.
நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக தான் இந்த பயணம் இருக்க போகுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ண வேண்டாம். ஏன்னா பயணத்தால் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் வந்து நடக்க போகுது. ஸோ தனுசு ராசியை உடையவங்க ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலுமே இந்த பயணத்தை இந்த மாதத்தில் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். பெருசாக பாதிப்புகள்லாம் எதுவும் கிடையாது. அடுத்தடுத்து நிகழக்கூடிய பல்வேறு விதமான கிரகங்களுடைய மாற்றங்களானது உங்களுடைய வாழ்க்கையிலையுமே நல்ல மாற்றங்களை தான் கொடுக்க இருக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி வரைக்குமே சுக்கிர பகவான் ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல பலத்தோடு தான் வந்து இருந்துட்டு இருந்தார். ஆனால் பத்தாம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பலவீனப்பட ஆரம்பிச்சவர். ஸோ பலவீனப்பட்ட சுக்கிர பகவான் இயங்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை சச்சரவுகள்லாம் வரும். இது மாதிரி சண்டை சச்சரவுகள்லாம் வரும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கவனமாக இருந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போயிடுங்க, அதுதான் வந்து நல்லதும் கூட. செவ்வாய் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே பதினோராவது வீட்டில் தாங்க இருக்க போகிறாரு. பலம் பெற்று இருக்கிறாரு. அதனால் நீங்கள் கவலையே படாதீங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சோம்பேறித்தனம் அப்படின்றது உங்களை விட்டு போகும். சுறுசுறுப்பாக நீங்கள் வந்து இயங்குவீங்க, நிறைய விஷயங்களை வந்து செய்வீங்க. தொழில் போட்டிகள் உங்களுக்கு இருந்துட்டு இருந்தாலுமே கூட கண்டிப்பாக அதுவுமே வந்து குறையக்கூடிய ஒரு நேரம் தான். எதிரிகளுடைய தொல்லைகள் அப்படின்னு ஒன்றுமே இருக்கவே இருக்காதுங்க. இந்த எதிரிகளுடைய தொல்லைகள் எல்லாமே உங்களுக்கு நீங்க ஆரம்பிச்சிடும். போட்டித் தேர்வுகளை எதுவும் கலந்துக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட தாராளமாக வந்து கலந்துக்கோங்க. ஏன்னா வெற்றி உங்களுக்கு தான் உறுதியாக கிடைக்க போகுது. மட்டும் இல்லாமல் இன்னுமே பல வழிகளில் தனுசு ராசி நேயர்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து நடக்க இருக்குங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய கிரகம் என்னன்னா குரு. இந்த குரு பகவான் இப்போ வந்து பயிற்சியாகக்கூடிய ஒரு நேரம் தான். குரு ஏழாவது இடத்துல இருந்துட்டு இருக்காரு. ஸோ திருமண காரியங்கள்லாம் வந்து கண்டிப்பாக நடக்கும். அதனால் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்கள்லாம் கவலையை விட்டுட்டு திருமணத்தை நோக்கி நீங்கள் முயற்சிகள் எடுக்கலாம். மேலும் உங்களுக்கு தொழில் சூப்பராக இருக்குங்க. அதனால் தொழிலும் வந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். வியாபாரம் செய்யக்கூடியவங்களாம் பயப்படாதீங்க, நல்ல வியாபாரம் நடக்கும். வியாபாரத்தின் மூலமாக நல்ல லாபமும் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். சொல்லப்போனால் பொன் பொருள் சேர்க்கை இது எல்லாமே வந்து இருக்குது. ஸோ பொன் பொருள் சேர்க்கையானது இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த அக்டோபர் உங்களுக்கு இருக்க போகுது. உறவினர்கள் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல செய்திகள் தான் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் எந்த விதமான கவலையுமே வந்து வேண்டாம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய கிரகம்னா ரொம்ப முக்கியமான கிரகம் சனி பகவான். இந்த சனி பகவான் எங்கே இருக்காரோ அந்த இடத்த பொறுத்து பல்வேறு விதமான மாற்றங்களை ஒவ்வொருவருக்குமே வந்து கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு நாலாவது வீட்டில் தான் சனி பகவான் வந்து இருக்கிறாரு. ஸோ நாலாவது வீட்டில் சனி பகவான் இருக்கிறதுனால உங்கள் தாய்கிட்ட மட்டும் உங்களுக்கு அப்பப்போ வாக்குவாதங்கள்லாம் இருக்கும். அதனால் வாக்குவாதங்களை செய்யாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் தவிர்க்க பாருங்கள். அந்நிய மொழிக்காரங்கள்ட்டையும் நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். வேற்று மொழிக்காரங்க, புதுசாக நீங்கள் யார்ட்டையும் பழகுறீங்க, இந்த மாதிரியான நபர்களை எல்லாம் வந்து நீங்கள் பார்த்து ஒரு அளவாக வச்சுக்கோங்க. ஒரு லெவலுக்கு மேலே நீங்கள் வந்து இடம் கொடுத்தீங்க அப்படின்னா திரும்பவும் நீங்கள் தான் வந்து பிரச்சனையில் போய் மாட்டிப்பீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் நடக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்பவே நல்லது கூட. யாருக்குமே இந்த டைமில் சப்போர்ட் செய்யாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருந்துக்கோங்க, அதுதான் நல்லது கூட.
இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் தனுசு ராசினியர்களுக்கு நிகழக்கூடிய மாற்றங்கள் தான். கிரகநிலைகளை பொறுத்து ஏற்படக்கூடிய இந்த மாற்றங்களை எல்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு மென்மேலும் இதன் மூலமாக பாதிப்புகள் நிகழாமல் இருக்கிறதுக்கு வார வாரம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் உங்கள் ஊருக்கு வெளியில் இருக்கக்கூடிய காவல் தெய்வம், அதாவது ஐயனார், கருப்பண்ணன், வீரபத்ரர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர் காவல் தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. குறிப்பாக உக்ர தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யலாம். இது எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். கண்டிப்பாக வந்து செய்யுங்க. இந்த பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் நம்ம தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட ஷேர் பண்ணிக்க மறந்துடாதீங்க. இது போல் இனிமே கூடுதலான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.